நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாளும் ஒவ்வொரு நம்ம வர்மக்கலையிலிருந்து ஒவ்வொரு வீடியோ பதிவு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்துருவாங்க, சரிங்களா? தூக்கு மாட்டிட்டு இறந்தவங்களுடைய குறிகுணம் எப்படி இருக்கும்? இவங்க தூக்கு மாட்டிட்டு தான் இறந்தாங்களா, இல்லை வேறு யாராலும் இவங்களை அடித்து கொடுமைப்படுத்தி வேறு ஏதாவது ஒன்று பண்ணி தூக்கில் மாட்டி தொங்க விட்டாங்களா அப்படின்னு ஒரு கணிக்கிற ஒரு முறை இந்த வர்மக்கலையில் நம்ம சித்தர்கள் எல்லாமே வச்சுருக்காங்க, சரிங்களா? தூக்கு மாட்டி இறந்தவர்களுடைய குறிகுணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. தூக்கு மாட்டி இறந்தவர்களுடைய குறிகுணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தூக்கு மாட்டி அந்த சங்கு வந்து, அதாவது கழுத்து பகுதி இருக்கிற அந்த சங்கு வந்து உடைந்து காணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பூட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பூட்டு அப்படின்னா ஒரு மேல் தொண்டைக்கும் கீழ் தொண்டைக்கும் நடுவில் ஒரு லாக் மாதிரி இருக்கும். அந்த லாக் வந்து கட் ஆயிருச்சு அப்படின்னா இது மாதிரி மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அது பூட்டு உடைந்திருந்தால் மரணம், தூக்கு மாட்டி இறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய இரண்டு கண்களும் பிதுங்கி வெளியே வந்திருக்கும். என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படின்னு. ஏன்னா இது வந்து சிபிசிஐடி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வரும். நம்ம வந்து இப்போ சிபிசிஐடி ஆகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இதில் இருந்து தான் வந்து அவங்களுக்குன்னு ஒவ்வொரு பிரிவாக போயிட்டு இருந்தது. எப்படி ஒரு கொலை செஞ்சவங்களை கண்டுபிடிக்கிறது, இவங்க தூக்கு மாட்டிட்டு தான் இறந்தாங்களா, இல்லை வந்து வேறு ஏதாவது அடித்து கொன்று இருக்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இது வந்து என்னடா பயமுறுத்துற மாதிரி இருக்குது, என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாது. படிப்பு அப்படின்னா கல்விக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னோம்னா எல்லாமே இருக்க தான் செய்யும், சரிங்களா? அப்போது இவங்க வந்து இப்போ ஒரு சிபிசிஐடியே எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அவங்க கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அவங்களுக்குன்னு ஒரு பாடம் இருந்தால் தானே அவங்க வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க, அதுக்காக, சரிங்களா? இப்போ நம்ம வந்து எல்லாருமே சிபிசிஐடியாக மாறிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்களும் ஒரு வகையான அந்த சிபிசிஐடியாக நீங்கள் வந்து மாறிடலாம். அதுக்காக வந்து அவங்கள உடனே நீங்கள் இணையலான்னு சொல்லலை, அவங்க இந்த மாதிரி தான் கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்குது. அதனால் வந்து அந்த காலத்தில் இருந்ததுனால தான் அவங்களுக்குன்னு ஒரு கல்வி இந்த சைடில் இந்த மாதிரி இறந்தா இருந்தால் எந்தெந்த மாதிரி குறியெல்லாம் இவங்க அடித்து கொண்டிருப்பாங்களா, இல்லை தூக்கில் மாட்டி கொண்டிருப்பாங்களா, இல்லை மருந்தை கொடுத்து கொண்டிருப்பாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் அவங்க ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த படிப்பு படிச்சிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து நம்மளுடைய பாரம்பரிய இந்த வர்மக்கலையில் தமிழ் பாரம்பரியத்தில் இது எல்லாமே இருக்குது, இந்த பாடம் இருக்குது. ஒருத்தர் நபர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா அவங்க நபர் வந்து அந்த வைத்தியர் போய் செக் பண்ணுவாங்க.
அவங்க வந்து எந்த நிலையில் இருக்காங்க, இது எந்த நிலையில் இருந்து எந்த நிலைக்கு வந்திருக்காங்க, இது ஏதாவது இப்போ ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்களா, இதை வேறு மனுஷன் ஏதாவது இந்த மனுஷன் தொந்தரவு பண்ணிக்கிறாங்களா, இல்லை இவங்கனாலேயே இவங்களுக்கு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி தான் வச்சு அவங்க சிபிசிஐடி அவங்கெல்லாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. அதில் வர்ற ஒரு பாடத்திட்டம் தான் இது. நம்மளும் ஒரு ஒரு வகையான விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப வந்து அவங்களுடைய சிபிசிஐடி அவங்களுடைய பாடத்திட்டங்கள் முழுசாக வந்து இங்கே சொல்ல போகிறது கிடையாது. அதில் இந்த நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் அது அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இதில் என்ன விஷயங்கள் எங்களுக்கு அதாவது இந்த சிகிச்சையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வைத்தியராக இருக்கிறோம் அப்படின்னோம்னா அங்கே நேரில் போய் அந்த பிரேதத்தை இவங்க எந்த கண்டிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுடைய பாரம்பரியத்தில். அதனால் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? யாரையும் வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ வந்து இங்கே நம்ம பேசலை. ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்ல வரோம். ஆனால் வந்து இந்த மாதிரி கண்ணு பிதுங்கி இருக்குது, நாக்கு வெளியே வந்திருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லப்படும். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்குறக்கு ஒரு பலவீனமாக இருந்தது அப்படின்னா இந்த வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து இப்படி சொன்னால் வந்து தான் ஒரு மனுஷனுக்கு நாக்கு கண்ணு மூக்கு எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்போது ஒருத்தன் வந்து ஒரு செயலில் இறங்கிட்டான்னா அதில் எந்தெந்த பார்ட்டு வந்து பழுதடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மோசமான விஷயம் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இது மோசமான விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ நாங்கள் இந்த மோசமான விஷயத்தை நாங்கள் படிச்சு தெரிஞ்சிருக்கிறோம்ல. அப்போ ஒரு நபர் வந்து இறந்து கிடக்காருன்னா அவர் எந்த நிலைமையில் அவர் இறந்துருக்காரு அப்படின்னு நாங்கள் போய் ஒரு வைத்தியர் வந்து அது பார்த்து சொல்லணும்ல, அதுக்கு தானே வைத்தியம் படிக்கிறது. சரிங்களா? அதனால் வந்து இது வந்து மோசமான கலை கிடையாது. தமிழ் மருத்துவம். சரிங்களா? தமிழ் மருத்துவத்தை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். சரிங்களா? அடுத்தது தூக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த பூட்டு, அந்த சங்கு அப்படிங்கிறது அந்த பூட்டு வந்து உடையும். உடஞ்ச உடனே என்னாகும், டக்குன்னு வந்து நாக்கு வந்து வெளியே வரும். நாக்கு வந்து நம்மளுக்கு இப்படி நீட்னா இந்த அளவுக்கு தான் வரும். ஆனால் வந்து அந்த கட்டாயிருச்சு, இந்த சங்கு பூட்டு கட்டாயிருச்சு அப்படின்னா அது வரும் ஒரு ஒரு ஜான் இவ்வளோ இவ்வளோ தொலைக்கு வரும், பெருசாக வரும். சரிங்களா? இதெல்லாம் வந்து வந்து பயந்துக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு மனிதனுடைய உறுப்புகள் இந்த மாதிரி செயல்படும் அப்படின்னு வந்து நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது கண் ரெண்டும் வந்து பிதுங்கி வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நம்ம ஹாலிவுட் படத்தில், இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பார்ப்போம், இல்லை இந்த விளம்பரத்துல எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கண்ணை மொழி மட்டும் இப்படி நல்லா முழிக்கும் போது அந்த கண்ணு மட்டும் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவங்க இறந்த பின்னாடி இந்த சிம்டம்ஸு கண்ணு ரெண்டும் வெளியே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறப்பு உறுப்பு. சரிங்களா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்ததுன்னா அதனுடைய ஆண்குறி, ஆணினுடைய ஆண்குறி வந்து சுருங்கி காணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பெண்ணினுடைய யோனி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து இறுகி உள்வாங்கிக்கும். அந்த முன்னாடி இருக்கிற அந்த பெண்ணுடைய குறி வந்து உள்வாங்கிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நாக்கு வந்து வறண்டு போய் அதன் இடையில் நீர் நிற்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாக்கு வந்து வறண்டு இருக்கும். வறண்டு அதுக்கடியில், அதாவது நாக்கு வெளியே தள்ளும் போது என்ன ஆகுன்னா, நம்மளுக்கு அடியில் இந்த நீர் சுரக்குது பார்த்திங்களா, உமிழ்நீர், அந்த இடத்துல வந்து நீர் காணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாக்கு வெளியே வந்திருந்தாலும் நாக்கு லைட்டாக தூக்கும்போது நீர் காணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே அண்ணாக்குள்ளே அதுக்குள்ளே வந்து உமிழ்நீர் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்திருந்தால் தூக்கு மாட்டிட்டு தான் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு மெத்தேட் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கால்கள், அதாவது கால்கள் வந்து விரைத்து கட்டை போல் காணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கால் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விரைச்சிக்கும். நம்ம சும்மா சாதாரணமாக இறந்தவங்களுடைய காலெல்லாம் பார்த்தீங்கன்னா விரைச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூக்கு மாட்டிக்கிட்டு கால் விரைத்து காணும், விறகு கட்டை போல், அதாவது கட்டை மாதிரி இருக்கும், நல்லா கல் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டை மாதிரி இருக்கும், விரைத்து கட்டை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இறக்குறாங்க, தூக்கு மாட்டிட்டு இறக்குறாங்க அப்படின்னா அவங்க மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து தப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க ஏதோ ஒரு வகையில். அது இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கை வந்து தொங்கியிருக்கும். அவங்க வந்து இப்போ கை மேலே தூக்க முடியாது, எந்த ஒரு செயல்பாடும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து அங்கே மாட்டி நல்லா இறுகிடுச்சு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம், அந்த கையை வந்து நம்ம அந்த தொடை வரைக்கும் தொங்கும் அந்த கையை. அப்போ அந்த தொடையில் அந்த நகைக்கண்கள் வந்து பரண்டு, அந்த தொடையில் பரண்டி அந்த இடத்துல வந்து ரத்தம் வந்து சொட்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தொடையில் நகத்தில் பரண்டி அந்த இடத்தில் ரத்தம் சொட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு கணக்கு. இறந்து போனவங்களுடைய கை வந்து மேலே தூக்க முடியாமல் அவங்க தொடையில் வந்து பறிப்பாங்க. ஏதோ ஒரு வழியில் நம்ம தப்பிச்சிட மாட்டோமா, ஏமாந்து பண்ணிட்டோமே அப்படின்ட்டு தப்பிக்கும் போது கையை தூக்க முடியாத நிலையில் வந்து அந்த தொடையில் ஒரு கீர்னு மாதிரி கீறி அந்த கீர்னதுலேருந்து ரத்தம் வந்து சொட்டும் அப்படின்னு சொல்லி பாடம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்தது கழுத்தில் வலித்து இழுத்த கோரை காணும். கழுத்தில் வலித்து இழுத்த கோரை காணும் அப்படின்னா கயிறு மாட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? கயிறு மாட்டும் போது ஒரு பக்கம் மாட்டும் போது இப்போ இந்த இடத்துல மாட்டுறாங்கன்னா இது வரைக்கும் சரக்குன்னு ஒரு சருகாய் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கோரை காணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல மாட்டுறாங்கன்னா அது வெயிட் தாங்க முடியாது, ஃபுல் பாடி வெயிட்டுக்கு கீழே வந்துடும். இப்போ இந்த கயிறு வந்து சரக்குன்னு மேலே வரும். அதுதான் வந்து கழுத்தில் கோரை காணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சும்மா சார மாதிரி, அதாவது கருப்பு கருப்பாக புள்ளி வரும் தெரியுங்களா? இப்போ சைக்கிள்லையோ தரையிலையோ கீழே விழுந்துட்டா அந்த இடத்துல வந்து கருப்பு கலராக ஒரு புள்ளி வரும் பார்த்தீங்க, புள்ளி மாதிரி ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் வந்து மாட்டிக்கிட்ட போது இங்கே மாட்டினா அந்த வெயிட் தாங்க முடியாமல் கயிறு சருன்னு இங்கே வந்துடும். அதுதான் வந்து கழுத்தில் கோரை காணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு மெத்தேடு.
தூக்கு போட்டி மருந்து தூக்கு மாட்டிக்கிட்டவங்களுடைய ஃபார்முலா இப்படி தான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கையும் காலும் சட்டுவம் போல் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கையும் காலும் சட்டுவம் போல், அதாவது நம்ம வடையெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, இந்த பஜ்ஜி கடையில் போண்டா கடையில் வடை எடுப்போம், அதுதான் சட்டுவம். அந்த சட்டுவம் மாதிரி நல்லா இறுகி கல் மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரும்பு மாதிரி ஆயிரும், சரிங்களா, சூம்பி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சட்டுவம் போல் ஆயிரும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு குறிகுணம், இது ஒரு மெத்தேடு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தூக்கு மாட்டிக்கிறதுனால கழுத்து வந்து நீண்டுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கழுத்து வந்து நீண்டுது அப்படின்னா தூக்கு மாட்டி தான் இறந்துருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, தூக்கு மாட்டிட்டாங்கன்னா அந்த சங்கு உடஞ்ச உடனே கழுத்து வந்து மேலே போயிடும். இந்த உடம்போட வெயிட்டுக்கு வந்து கீழே இழுக்கும். இந்த கழுத்து இங்கே இடத்துல கவுரு இருக்கிறதுனால இந்த தலையோட பாகம் வந்து மட்டும் மேலே போய்க்கும். அந்த வெயிட் தாங்க முடியாமல் கழுத்து வந்து நீண்டுக்கிறதுனால அதனால் கழுத்து நீண்டுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே வந்து பதிவிடுறாங்க. தூக்கு மாட்டிக்கிறவங்களுடைய அவங்களுடைய கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா கீழ் நோக்கி காணும் அப்படின்னு. அதாவது ஒரு கண்ணை வச்சு அவங்களுக்கு எந்த இடத்துல அடிபட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். எந்த இடத்துல அடிபட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க வேண்டியதே இல்லை. அவங்களுடைய கண்ணு மட்டும் பார்த்தா போதும், அவங்களுக்கு எந்த இடத்துல அடிபட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து டைம் இருந்ததுன்னா அந்த வீடியோவை பார்த்துக்குங்க, எந்த இடத்துல அடிபட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு கணிக்கிறத. அப்போ இந்த கழுத்து அப்படின்னா அப்போ கீழ் நோக்கி கீழே தான் வந்து ஒரு முகம் இருக்குது அப்படின்னா அந்த முகத்தில் கீழ் நோக்கி பார்க்குது அப்படின்னா நம்ம முகத்துக்கு தலைக்கு கீழே அடிபட்டுருக்கு, அதாவது கழுத்துக்கு மாட்டி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணு வந்து காட்டி கொடுக்கும், சரிங்களா. அந்த கண்ணு வந்து கீழ் நோக்கி இருந்தது அப்படின்னா கீழே தான் தலைக்கு கீழே வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு குறிகுணத்தை காட்டி கொடுக்கும். நீங்கள் அந்த கண் சம்மந்தப்பட்ட கண்ணு வந்து காட்டி கொடுக்கும் வித்தை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வித்தைனா இறந்துருப்பாங்க, அது எந்த இடத்துல அடிபட்டு இறந்துருப்பாங்க, இல்லை எந்த இடத்துல அடிபட்டு அது வந்து செவந்திருக்குது, இல்லை எந்த இடத்துல ரத்தக்கட்டு இருக்குதுன்னு கண்ணை பார்த்தா தெரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடமே இருக்குது. அப்போ அந்த வகையில் அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் இது பார்க்கும்போது என்னென்னா கண் வந்து கீழே நோக்கி இருக்குது அப்படின்னா தலைக்கு கீழே பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கண்ணு வந்து சொல்லுது, சரிங்களா. தலைக்கு கீழேனா இப்போ கழுத்து தூக்க மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கீழ் நோக்கி பார்வை வந்தது அப்படின்னா இந்த மாதிரி கீழே தலைக்கு கீழே பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணு வந்து சொல்லாமல் சொல்லுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குறிகுணங்கள் இருந்தால், சரிங்களா, இந்த மாதிரி குறிகுணங்கள் இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டில் அந்த லிஸ்ட்டில் இருந்திருந்தால் கண்டிப்பாக, சரிங்களா, அவங்களுடைய உயிர் பிறப்பு உறுப்பு வழியாக சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அதாவது இப்போ நான் ஒரு லிஸ்ட்டு சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா, எந்தெந்த மாதிரி அந்த தூக்கு மாட்டிக்கிட்ட எந்தெந்த சிம்டம்ஸ் இருக்குமோ அந்த சிம்டம்ஸு அந்த லைனில் இருந்திருந்தால் இவங்களுடைய உயிர் அவங்களுடைய பிறப்பு உறுப்பு வழியாக வெளியே சென்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு ஃபார்முலா.